Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 27/11/2024 கோல்டோட ப்ரைஸோட ரேட்டை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு 26/11/2024. இன்னைக்கு நாளைக்கு வந்து ப்ரெடிக்ஷன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, எல்லாரும் சேஃபாக இருங்க. பைக்கில் ட்ராவல் பண்ணும்போதோ ரோட்டில் நடந்து போகும்போதோ பார்த்து நடந்து போங்க. தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து போங்க. இப்போ வந்துட்டு இன்னைக்கு யூஎஸ்ல வந்துட்டு கோல்டு டாலர் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,630 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நேற்று க்ளோஸ் கிட்ட தான் இருக்குது. மேலேயும் போகல கீழேயும் வரல. மேலே வந்துட்டு 2640 வரைக்கும் போச்சு. அதே மாதிரி கீழே வந்துட்டு 2610 வரைக்கும் போச்சு. இதுக்கு நடுவுலேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெக் டு நெக் தான் இருக்குது. அதனால மேபி ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 30 ரூபா இங்கே ப்ளஸ் ஆகிருக்கலாம், இல்லைனா மைனஸ் ஆகலாம். இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் நைட்டு இருக்குது, இன்னும் நாளை காலையில் வரைக்கும் டைம் இருக்குது. நாளை காலையில் வந்து நைட்டில் வந்துட்டு ஏதாவது பெரிய நியூஸ் ஏதாவது இருந்ததுன்னா நாளைக்கு பிரேக் ஆச்சுன்னா காலையில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ வந்து நெக் டு நெக் தான் இருக்குது. இப்போ வந்து நேற்று ப்ரைஸில் வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால நாளைக்கும் இதே ப்ரைஸ் எப்படி சொல்கிறது 7080 இருக்கா இன்னைக்கு கோல்ட் ப்ரைஸ் வந்துட்டு நாளைக்கு 7110 வரலாம், இல்லைனா வந்துட்டு 7050 வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நேற்று நைட்டு வந்துட்டு பெரிய டவுன் வந்ததுங்க, டவுன்ஃபால் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க்கெட் வந்து காலையில் வந்து ரெக்கவர் ஆகி அப்படியே வந்துட்டு மேலே வந்து நின்றுடுச்சு. இல்லைன்னா நேற்று நைட்டே வந்துட்டு என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா 7080க்கு பதிலாக 7050 7040 வரைக்குமே வரதுக்கான சான்சஸ் இருந்தது. இன்னொரு 50 ரூபா 60 ரூபா வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருந்தது. ஆனால் வந்துட்டு மார்க்கெட் வந்து காலையில் வந்துட்டு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ரெக்கவர் ஆனதுனால அது வந்துட்டு 7080 வந்துட்டு இருந்துச்சு. 120 ரூபா மட்டும்தான் மைனஸ் ஆனிச்சு. இந்த ட்ரெண்டு வந்து இன்னும் ஃபாலோ ஆகல. மேலே போகிறதுக்கான சைட்லேயும் வந்துட்டு ரெண்டு சைட்லையும் இல்லாமல் அப்படியே ஸ்டாண்டர்டாக இப்போ காலையிலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு 20-25 டாலருக்குள்ளாரியே ட்ரேட் ஆகுது. 25 டாலருங்கிறதே பெரிய விஷயம் தான். 10-15 டாலருக்குள்ளாரியே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேலேயும் போகல கீழேயும் வரல. அதனால வந்துட்டு இந்த வந்துட்டு நான் நெக் டு நெக் இருக்கிறதுனால வந்து பெருசாக எதுவும் சொல்ல முடியல. இதில் வந்துட்டு இஸ்ரேலில் வந்துட்டு போர் நிறுத்தம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கோல்டு ப்ரைஸ் வந்து இறக்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் ஒரு ரீசன். இந்த ரீசனுக்காக மட்டும் கிடையாது, இதுவும் ஒரு காரணம், அவ்வளோதான். கோல்டு ப்ரைஸுக்கு வந்துட்டு ரீசன் வந்து சொல்லணும்னா வச்சுங்களேன், ஒரு 1000 ரீசன் இருக்கும், ஒரு 10-15 ரீசன் இருக்கும். அதில் ஒரு ரீசன் தான் வந்துட்டு இஸ்ரேல் வந்துட்டு இப்போ போர் நிறுத்தத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. சம்மதம் தெரிவிச்சுட்டாங்களா சொல்ல, ஒரு எப்படி சொல்றது அமைதியான சூழ்நிலை வந்து இஸ்ரேலில் வந்து நிலவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு காரணமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்துட்டு இன்னும் வந்துட்டு முடியாது. அதுக்கு மேலே என்ன பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்க வந்துட்டு இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ வந்துட்டு அவங்க ரஷ்யா சைடில் வந்துட்டு எப்படி வடகொரியாவில் வந்து ஆர்மிலாம் போனாங்களோ அதே மாதிரி உக்ரைன் சைடில் வந்துட்டு மீதி அந்த நேட்டோ நாடுகளில் இருக்க ஆர்மியெல்லாம் போயிருக்காங்க. இப்போ வந்து ரஷ்யா வந்துட்டு நேட்டோ ஆர்மியை வந்து ஒருத்தவங்களை பிடிச்சி விசாரிக்கும் போது இது மாதிரி ஆமாம் நாங்கள் ரஷ்யா உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ரஷ்யா வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ரஷ்யா வந்துட்டு என்ன எதிர்வினை ஆற்றும் அப்படிங்கிறதும் இருக்கு. இதெல்லாம் நிறைய இது இருக்கு. அதனால தான் மார்க்கெட்டே வந்துட்டு பெருசாக வந்து மூவ்மெண்ட்டில் ஒரு 20 ரூபாய் போயிட்டு மேலே ஏறிட்டு திரும்பி கீழே இறங்கிடுது. அதே ப்ரைஸில் வந்து ரேஞ்சில் இருக்குது. நாளைக்கு மேபி இந்த சான்ஸ் வச்சுட்டு 7080லேயே இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. நம்ம ஒரு டாலரோட டிப்ரெஷன் பார்க்கணும். டாலர் வந்து எவ்வளோ வீக்கனாக இருக்குது, இல்லை டாலர் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருந்ததுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்கும். டாலர் வீக்கனாக இருந்தால் கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறும். அதுவும் வந்து பார்க்கணும். அதனால வந்துட்டு இந்த இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா நெக் டு நெக் தாங்க. பெருசாக வந்து சேஞ்சஸ் இல்லைங்க. ஒரு 30 ரூபா இல்லைன்னா ஒரு மேலே ஒரு 30 ரூபா இல்லைன்னா கீழே ஒரு 30 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நாளைக்கு பெருசாக வந்து எந்த அளவுக்கு இந்த இப்போ இருக்கிற நிலைமை வரைக்கும் எதுவும் மாறலை. காலையில் மாறினுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டுறேன். இன்னைக்கு வந்துட்டு நான் எப்படி சொல்கிறது, இன்னைக்கு அதனால தான் நான் வந்து பெருசாக வந்து காலையில் திரும்பி அப்டேட் பண்ணல. ஏன்னா நம்ம சொல்லியிருந்த ரேஞ்சில் தான் இருந்தது. அதனால வந்து பெருசாக அப்டேட் பண்ணல. காலையில் இன்னைக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. நாளைக்கும் அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Okay bro, will be see in tomorrow அப்படின்னு ஒருத்தங்க அப்படின்னு. ஓகே, இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you sir, update கொடுக்குறீங்களா? Thank you bro. Balaji Duraisamy, Balaji Duraisamy. ஓகேங்க, எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. காலையில் அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.